என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் சரி, அழுதாலும் சரி, அது உன் வாழ்வில் நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். உனக்கு அதை தாங்கும் தைரியத்தை நான் கொடுப்பேன். கலங்காதே. உன்னுடன் சேர்ந்து நீ சிரித்தாலும் அழுதாலும் நானும் சிரிப்பேன், அழுவேன். உன் வலி என்பது நிஜத்தில் உன் வலி அல்ல குழந்தாய், அது என் இதயத்தில் ஏற்படும் வலி. இப்படி என் பிள்ளையாக நீ இருக்கையில் கர்மாக்களிடமிருந்து தப்பிக்க வழி கேட்பது சரியா? உன்னை கோழையாகவா வளர்க்கின்றேன்? இதை தாண்டித்தான் ஆக வேண்டும் என்பதை தெரிந்தும் உன் உயிரின் மேல் ஏன் இவ்வளவு மதிப்பில்லாமல் நான் போகப் போகின்றேன் இவ்வுலகை விட்டு என்று கூறுகின்றார். என்றைக்கும் துன்பத்தில் இருந்து தப்பிக்க வழி தேடாதே. அப்படி தேடினால் ஒன்று, அது நியாயத்தின் வழியாய் இருக்காது. இன்னொன்று, அது உன்னை பயப்பட வைத்து துரத்தி வாழும் நாட்களையே நரகமாக்கிவிடும். அது கோழைத்தனம் குழந்தையே. வெந்நீர் காலில் ஊற்றிக் கொண்டார். வெந்நீர் காலில் பட்டால் வலிக்கும் என்று தெரியும். ஆனால் காலில் வெந்நீர் கொட்டும்போது வலிக்கின்றது என்று அலறுகிறார். உனக்கு கஷ்டங்கள் கொடுக்க காரணம் வலியை நீ உணர வேண்டும் என்றல்ல. வலியால் தான் இதயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். உனக்கு பக்குவத்தை புகட்டவே. அதனால் வாழ்க்கையில் அது அப்படித்தான் இருக்கும் என்பது உனக்கு தெரியும். அதை புகட்டவே இத்தனை நிகழ்வுகள். உன்னை விட்டு நான் எப்படி நகன்று நிற்க முடியும் குழந்தையே? என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? எனது பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்போதும் உண்டு. நடந்ததையே நினைத்து கவலைப்படாதே. இனி உன்னை கண்ணீர் சிந்தவிட மாட்டேன். பிடித்தவர்களிடம் மட்டுமே அளவு கடந்த அன்பையும் அதிகமான கோபத்தையும் காட்ட முடியும். கடமைக்கு காட்டும் உள்ளத்தில் இவை போன்ற அன்பும் இருக்காது, கோபமும் இருக்காது குழந்தையே. அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம். நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை நீயோ நானோ நினைப்பதால் எதுவும் இங்கு மாறப்போவதில்லை. நடப்பது நடந்தே தீரும். இதில் தப்பிக்கப் போவதில்லை யாரும். இரு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை மிக ஜாக்கிரதையாக பிடிக்க வேண்டும். அதே போல எந்த பக்கமும் பேசக்கூடிய மனிதர்களிடம் மிக கவனமுடன் பழக வேண்டும் குழந்தையே. பணத்தை எந்த நிமிடத்திலும் சம்பாதிக்கலாம். படைத்தவன் துணை இருந்தால் உண்மையான உறவுகளை சம்பாதிக்க முடியும். அன்பாக பேசு, பண்பாக நடந்து கொள். உன்னால் நம்ப முடியாத பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது நடக்கப் போகின்றது. கலங்காதே. உன் உழைப்பால் கிடைப்பது உப்பே ஆயினும் அது உயர்வான வைரத்திற்கு சமமாகும். உழைப்பின்றி கிடைப்பது எதுவாயினும் அது இழிவாகும். நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும் குழந்தையே. கலங்காதே. துன்பமெல்லாம் தீர்ந்து எனதருளால் உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு செயல்படு. பிறர் உழைப்பில் நீ பெருமை தேடிக் கொள்ளாதே. உழைத்தவனின் மனவேதனை உன்னை உறங்க விடாது. நமக்கான மாறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது.
மறந்து போவதும் கடந்து போவதும். மனசாட்சியை மதிக்க தெரியாதவன் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டான். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சொல்லட்டும், உன் பாதையில் நீ உறுதியாக இரு. உன்னிடம் இருப்பதை உயர்வானதாக நினை, இல்லாத ஒன்றினை மலிவானதாக நினை. துன்பம் எப்போதும் நெருங்காது உன்னை. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் அங்கு இருப்பேன். ஆசைகள் என்பது ஓட்டை வாளி போல எப்போதும் நிறைவு செய்ய முடியாது. கூறப்பட வேண்டிய நன்றியும் கேட்கப்பட வேண்டிய மன்னிப்பும் தாமதிக்காமல் செய்ய வேண்டியவை. கோபப்பட்டு வென்றுவிட்டாய் என்றால் உன் கோபம் பெரிது என்று அர்த்தமில்லை குழந்தையே. அதை தாங்கிக் கொண்டவரின் பொறுமை மிகவும் பெரியது என்று அர்த்தம். நீ யாருக்காக வாழ்கின்றாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடு. உனக்காக யார் வாழ்கின்றார்களோ அவர்களை எப்போதும் விட்டுக் கொடுக்காதே. கெட்டவை நீண்ட காலம் நிலைத்திருக்காது குழந்தையே. நல்லதற்கு முடிவே கிடையாது. நீ விதைக்கும் நல்ல எண்ணங்களும் செயல்களும் கெட்டவைகளை அழித்து ஜெயிக்கும். நான் வாக்கு தவறுவதில்லை தங்கமே. உனக்கு யாரும் இல்லை என ஒருபோதும் நினைக்காதே. யார் சாயலிலாவது நான் உன் அருகில் வந்து நிற்பேன். கலங்காதே. காரணம் எதுவாயினும் சரியான நேரத்தில் சரியான முடிவெடுக்க தவறினால் காலம் முழுக்க வருந்த வேண்டி இருக்கும். மனிதன் செய்யும் தவறுக்கு தண்டனை மரணம் அல்ல. வாழும் காலத்திலேயே செய்யும் தவறை உணர வைப்பதே கர்மா குழந்தையே. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்தே நில். நீ குனிந்து நடக்க பழகிவிட்டால் உன்னை நிமிரவிடாது இந்த உலகம். நீ போகின்ற பாதைகள் அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. ஏதேனும் ஒன்று தவறாகும். சரியாக சிந்திக்காவிட்டால் அதில் உன் வாழ்க்கையே வீணாகும். அன்பு குழந்தையே, எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று யோசித்து தயங்கி தயங்கி நிற்காதே. என்ன நடந்தாலும் சமாளிப்பேன் என்று முயற்சியோடு முன்னோக்கி செல். துணையாக உன் saiappa நான் வருவேன். நமக்கென்று எதுவும் கேட்காத போதே இந்த வாழ்க்கை இத்தனை வழிகளை தருகின்றது. நமக்கென்று கேட்டிருந்தால் நினைத்து பார்க்க முடியவில்லை என்று நீ கலங்குவது எனக்கு புரிகின்றது தங்கமே. இன்று உன் மனதில் ஏற்படும் குழப்பங்கள் எல்லாம் தெளிவு பெறும். உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். உன் சோதனை காலம் முடிந்து விட்டது குழந்தையே, கலங்காதே. மீனாக பிறந்து சாவது என்று முடிவெடுத்து விட்டால் பொழுதுபோக்கிற்கு மீன் பிடிப்பவனின் தூண்டிலில் சிக்காதே. பிழைப்பிற்கு மீன் பிடிப்பவனின் வலையில் சிக்கிடு. உன் மரணமும் ஒருவனை வாழ வைக்கட்டும். பணம் பெரிதல்ல, அதை கொடுக்க நினைக்கும் மனமே பெரிது. சினம் பெரிதல்ல, அதை அடக்கியாளும் குணமே பெரிது. என் பிள்ளையின் பொறுமையை சோதிக்கும் காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த சோதனையில் என் பிள்ளையை வெற்றி பெற செய்வதே என்னுடைய குறிக்கோள். நீ தைரியமாக நடந்து செல் தங்கமே. உன் நிழலாக உன் saiappa நான் வருவேன். தவறி போனதை நினைத்து கவலைப்படாதே. அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிடாதே. அது உனக்கு ஒருபோதும் பயனளிக்காது.
எல்லா மனிதரையும் திருப்திப்படுத்த நினைக்காதே. அது என்னாலும் என்னாலும் முடியாத காரியம். இதற்கு செலவிடுகின்ற நேரத்தை வாழ்வின் முன்னேற்றத்திற்கு செயல்படுத்து. நீ வேண்டிய வாழ்க்கை உன் காலுக்கடியில். நீ எனக்காக ஒன்றுமே செய்ய வேண்டாம். என் தூய பேரன்பில் நனைய உன்னை தயார்படுத்திக் கொள் தங்கமே. அது போதும். உன் வாழ்வில் இனி வரும் காலங்கள் அற்புதமானவை. கலங்காதே. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. உன்னை அவமதித்தவர் முன் வாழ்ந்து காட்டவாய் நான் வாழ வைப்பேன். கஷ்டங்களை தருகின்றேன் என்று கலங்காதே. நான் காரணமின்றி எதையும் செய்ய மாட்டேன் குழந்தையே. என்னை நம்பி அவரை ஒருபோதும் கைவிட மாட்டேன். துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் எல்லாம் வெற்றியாகும். என்னுடைய தாமதங்கள் எப்போதும் அற்புதத்திலேயே முடிவடைகிறது. கலங்காதே. எப்போது நம் பேச்சுக்கு ஒருவரிடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகின்றதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடு. அவர்கள் நம்மை தேடி வரும் அளவிற்கு ஒரு மன சங்கடமான எதிர்கொள்ள முடியாத பிரச்சனை வந்தால் அதை நாம் ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடன் நம் saiappa இருக்கின்றார். அவர் நமக்கு கண்டிப்பாக நல்ல வழியை காட்டி அந்த சவாலை ஜெயிக்க உதவி செய்வார் என்று என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நான் இருக்க கவலை எதற்குனக்கு? காலங்கள் சாட்சிகள் மாறலாம். உன் தந்தை நான் என்றும் மாறமாட்டேன் தங்கமே. உன் வாழ்க்கை தரம் உயரப் போகின்றது. என் வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. நீ என்றும் சந்தோஷமாக இருப்பாய். இப்போது நான் உன் வாழ்க்கையில் எப்படி அனைத்தையும் திருப்புகின்றேன் என்று பார். என்னுடைய வாக்குறுதிகளை பற்றிக்கொள். சிறந்த நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றன. ஒருபோதும் நம்பிக்கையை இழக்காதே. உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் காரணம் உண்டு. உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரவே அனைத்தும் நடக்கிறது. மனம் தளராமல் என்மேல் நம்பிக்கை வைத்து உன் கடமைகளை செய் தங்கமே. நான் உனக்கு துணையாக இருப்பேன். எத்தனை நாளும் உன் வாழ்வை செம்மைப்படுத்தி சோதித்ததெல்லாம் உன்னை பறிகொடுக்க அல்ல, நல்வாழ்வில் சேர்க்கத்தான். எதற்காக இந்த வீண் எண்ணமெல்லாம்? நான் இருக்கின்றேன். அனைத்தையும் மாற்றியும் தருகின்றேன். நம்பியிரு. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. எனக்கு கேட்கும்படி மிக சப்தமாக நீ என்னை அழைக்கின்றாய். ஆனால் உனக்கு தெரியாமல் மிக ரகசியமாக நான் உன்னிடம்தான் இருக்கின்றேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்வேன். என் பரிபூரண அருள் ஆசிகள் உன்மேல் நிறைந்துள்ளது குழந்தையே. அழாதே. உன்னை விலகும் உறவுகளுக்காக ஏங்கி உன் மனதை வருத்திக் கொள்ளாதே. உன் அன்பு அவர்களுக்கு புரியும்படி நான் பாடம் கற்பிப்பேன். கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையில் ஒளியேற்றவே வந்திருக்கின்றேன். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். நிறைவேற்றும் வரை கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு. என்னை நம்பினோர் கைவிடப்படார். சாயி சாயி என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது?
பக்தி என்பது ஆடம்பரமான பூஜைகள், அன்பளிப்புகள் இவற்றிலில்லை குழந்தையே. உள் மனதில் சாய்ராம் என்றால் நீங்கள் எங்கிருந்தாலும் ஓடோடி வருவேன். காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். நான் உன்னுடன் இருக்கும்போது கவலை எதற்குனக்கு? உன் மனபாரமெல்லாம் குறையப் போகின்றது. மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அழ வைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு மட்டுமே. தேன் ஊற்றி வளர்த்தாலும் பாவக்காய் குணம் கசப்புத்தான். சில உறவுகள் தேன் போல பேசினாலும் அவர்களின் வாழ்வும் கசப்புத்தான். வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி. முயற்சி மனிதனுடையது தான் என்றாலும் தீர்ப்பு இறைவனுடையதாகவே அமைகின்றது. சூசகமாக சொல்லி எனக்கு பழக்கமே இல்லை குழந்தையே. தருகின்றேன் என்பதால் தான் காக்க வைக்கின்றேன். இல்லையென்றால் உன்னை கேட்கவே வைத்திருக்க மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே. நீ எடுத்த முடிவு சரிதான் தங்கமே, சந்தேகமே வேண்டாம். தயங்காமல் செய். அனைத்தும் நன்மையாகவே முடியும். நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன்னை தவிர வேறு கதி எனக்கில்லை saiappa. இதற்கு மேல் நீ தரும் சோதனைகளை தாங்க உடம்பிலோ மனதிலோ சக்தி இல்லை. தயவு செய்து அருள் புரியுங்கள் saiappa. வருவார், விரைந்து அருள் தருவார். என் saiappa, நீ என்னுடன் தான் இருக்கின்றாய் என்று இத்தனை நம்பிக்கையுடன் இருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன் தங்கமே? நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நீ பிரியப்படுகின்றா. விரைவில் உன்னை நான் ஷீரடி நோக்கி இழுக்கப் போகின்றேன். உனக்கு இன்று சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று வசந்த காலம் வரும். என்னிடம் நீ வெகு நாட்களாய் கேட்டுக்கொண்டிருக்கின்றா. அந்த குழந்தை பாக்கியத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் தருகின்றேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வை. கூடிய விரைவில் உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை காணப்போகின்றேன். யார் வெறுத்தால் என்ன, யார் விலகினால் என்ன, இறுதி வரை உன்னுடன் வருவதற்கு உன் saiappa நான் இருக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே. இதுவரை கஷ்டங்களை மட்டுமே கண்டா. இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களையும் காணப்போகின்றாய். உனக்கு இன்று விளக்கு ஏற்றவில்லை என்று புலம்பாதே. நீ ஒன்றும் தவறு செய்யவில்லை குழந்தையே. உன்னால் முடியாத காரணத்தினால் தான் நீ ஏற்றவில்லை. காலத்தின் செயலுக்கு நீ உன்னை பொறுப்பேற்றுக் கொள்ளாதே. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். இது சத்தியம். நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றித் தருவேன். தரிசனம் தருவேன். கலங்காதே. என்னை தேடி நீ வர வேண்டாம். நான் உன்னை தேடி வருகின்றேன். ஏனெனில் நீ என் செல்ல பிள்ளை அல்லவா? யார் என் பாதங்களில் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களின் முன்னேற்றம் நிச்சயமானது.
உங்களது குற்றங்கள் பலவற்றையும் பொறுத்து கொண்டு உங்களது கவலைகள் நான் விரட்டியடிப்பேன். என்னை நினைத்து நினைத்து தியானிக்க தியானிக்க என் அருளால் உங்கள் மனம் அமைதி அடைகின்றது. கலங்காதே. நம் வார்த்தைகளால் ஒருவர் நிம்மதி அடைகின்றார் என்றார் அதுவும் தர்மம்தான் தங்கமே. உன் பண பிரச்சனை முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. ஏதாவது ஒரு வழியில் உனக்கு நான் உன் பணத்தை ஏற்பாடு செய்து தருவேன். இது தற்காலிகமே தவிர நிரந்தரமல்ல தங்கமே. நிரந்தரமான வருமானம் கூடிய விரைவில் உனக்கு நிச்சயமாக வந்து சேரும். அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. கலங்காதே, போகட்டும் என தள்ளி வைக்காதே. காலம் என்றும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. பேச வேண்டியதை, சொல்ல வேண்டியதையும் கேட்க வேண்டியதையும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதே செய்து விடுங்கள். பிறகு வாய்ப்பு என்பது கிடைக்காது குழந்தையே. வாழ்வின் காலநிலை, சூழ்நிலை எல்லாம் என்னால் வகுக்கப்பட்டது என்பது எவ்வளவு உண்மையோ அதுபோல் நல்லது நினைப்பவர்கள், நல்லது செய்பவர்கள் அதை திரும்ப பெறப்போவதும் தெளிவாக வகுக்கப்பட்ட நீதி. எனவே கவலையை விடு. காலம் கைகூடும். நடப்பதை நான் பார்த்துக் கொள்வேன். கலங்காதே. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம். ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. உன்னை தேவையில்லை என்று நினைப்பவர்களுக்கு நீயாகவே விலகிவிடு. ஒருவேளை நீ இறுகி பிடிக்க நினைத்தால் இறுதியில் நீதான் குற்றவாளி ஆக்கப்படுவாய், அவமானப்படுத்தவும் படுவாய். சிந்தித்து செயல்படு. இன்பமும் துன்பமும் எல்லாம் இறைவனின் கட்டளையே. கஷ்டங்களை கொடுத்தவர் அதற்கான தீர்வையும் கொடுப்பார். தன்னம்பிக்கையை ஒருபோதும் சிதறவிடாதே. மன வலிமையோடு எதிர்கொள். கலங்காதே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை உன் saiappa கனப்பொழுதில் நடத்தி காட்டுவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.